பத்தியா இவ்வளோ பெரிய குளிர்ல கூட எனக்கு ஒன்றும் ஆகல, நான் உயிரோட இருக்கிறேன் பத்தியா என்று சொல்லி அவர்கள் அதை செலிப்ரேட் பண்ணுவாங்க, அதை கொண்டாடுவார்கள். டிசம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு இந்த நாட்கள்ல. இதுதான் காலப்போக்கில் இயேசு அந்த கிறிஸ்து கிறிஸ்துமஸ் என்கிற பெயரில் வந்தது. அந்த மரத்தை வச்சது இதை வச்சதெல்லாம் அந்த பனி அதிகமாக படக்கூடாதுங்கிறதுக்காக தான் மர மரங்களை வச்சது. சர்ச் பண்ணி பாருங்க. உலகமே செய்தாலும் சரி, பொய் பொய் தான், அசத்தியம் அசத்தியம் தெரியணும் நமக்கு. எனவே இந்த கொள்கை, கடவுளுக்கு மகன் இருக்கின்றான் என்கிற கொள்கை குரானின் அடிப்படையில், அந்த அவுலிர் ரஹ்மானி வலதா, கடவுளுக்கு இறைவனுக்கு மகன் இருப்பதாக நீங்கள் சொன்னால் இது எப்படிப்பட்ட ஒரு செயல், ஒரு சொல். யதஃபத்தர்ன மின்ஹு, வானம் இடிந்து விழுந்து விடும். தகாது சமாவாத்து யதஃபத்தர்ன மின்ஹு, வானம் இடிந்து விழுந்து, வானம் இடிந்து விழுந்தா எங்க ஓட முடியும்? அல்லாஹ்வுக்கு மகன் இருப்பதாக, கர்த்தருக்கு மகன் இருப்பதாக, கடவுளுக்கு மகன் இருப்பதாக நம்புவது, சொல்வது, நம்பிக்கை வைப்பது, இது எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை? வானம் இடிந்து விழுந்துவிடும். தகாது சமாவாத்து யதஃபத்தர்ன மின்ஹு வத்தன்ஷக்குல் அர்து, பூமி பிளந்துவிடும். வத்தஹிர்ருல் ஜிபாலு ஹத்தா, மலைகள் தூள் தூளாக உடைந்து விடும். தஹிர் குருன்னு சொன்னா கீழே விழுவுறது. ஒரு சின்ன கல்லு விழுந்தாலே தாங்க மாட்டோம், மலை விழுந்தா என்ன ஆகுறது? வானம் இடிந்து விட்டது, பூமி பிளந்து விட்டது, மலைகளும் மேல, வேற எங்க இருக்க முடியும்? எப்படி வாழ முடியும்? எனவே நேச்சர், இயற்கை என்பது என்ன? இறைவன் ஒருவன் தான். அவனுக்கு மகனோ மகளோ அண்ணனோ தம்பியோ குடும்பமோ, மனிதனுக்குத்தான் உறவுகள் தேவை, அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. இதுதான் உண்மையான மார்க்கம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மார்க்கத்தை தான் உலகத்திற்கு சொன்னார்கள். இயேசு கிறிஸ்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதனால் இந்த கிறிஸ்துமஸ் இந்த விஷயத்தில் முஸ்லிம்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அந்த ஸ்டாரை கொண்டு வந்து கட்டுறது, நட்சத்திரத்தை கொண்டு வந்து கட்டுறது, அந்த குடில் அமைக்கிறது, ஹாப்பி கிறிஸ்துமஸ் சொல்றது, அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறது, மற்றவர்கள் தரக்கூடிய பார்ட்டிகளில் போய் கலந்து கொள்வது, இது நாளுக்கு நாள் வாலிபர்கள்ட்ட இது அதிகமாயிட்டே இருக்குது. பார்ட்டி பார்ட்டி, அவன் பார்ட்டி வச்சான், இவன் பார்ட்டி வச்சான், நைட்டு ஒரு மணிக்கு வர்றான், ரெண்டு மணிக்கு வர்றான், எங்கடா போனா பார்ட்டி வச்சாங்க, அந்த ஆஃபீஸில் வச்சாங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு பார்ட்டி வச்சாங்க. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளைங்க பார்ட்டி வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னன்னு சொன்னால் ஹோட்டல் சாப்பாடு, யாரை பார்த்தாலும் சரி ஹோட்டலில் சாப்பிடணும், ஹோட்டல் சாப்பிடணும், ஹோட்டலில் சாப்பிடணும்.
அதுக்காக வேண்டி ஹோட்டல் சொல்ல வரல. அதாவது பாருங்க, ஒரு நேச்சர் லைஃப்னு ஒன்று இருக்குது. ஒரு ஒரு மனிதனுக்கு மனைவி, தூக்கம், இரவு, வீடு, இதுதான் நேச்சர் லைஃப். மனைவி, வீடு, இரவு, தூக்கம். மறுபடியும் சொல்லுவீங்களா? கரெக்டா சொல்ல முடியுமா? மனைவி, வீடு, இரவு, சொல்லுங்க, தூக்கம். இந்த நாலுமே சரியா இருக்கணும். மனிதன் அதை சரியா பயன்படுத்திக்கணும். இதுதான் நேச்சர் லைஃப், இயற்கையான வாழ்க்கை. இரவுக்கு வர்றதில்லை, நைட்டு பூரா வெளியில இருக்கிறான், வீட்டில் இருக்கிறது இல்லை. வெளியில இருக்கிறான்னு சொன்னா பார்ட்டியில், ஹோட்டல்ல. சரி, ஹோட்டலுக்கு போறான், ஆர்டர் பண்றான், அது வரும் இது வரும், சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கிரில் சிக்கன் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும், வெயிட் பண்ணுங்க, சிக்ஸ்டி ஃபைவ் வரத்துக்கு லேட் ஆகும், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுறான். அது அது வெயிட் பண்ணி, இந்த வெயிட் பண்றதை வீட்டில் வெயிட் பண்ண மாட்டேங்கிறான். என்ன பண்ணிக்கிட்டு இருந்த இவ்வளவு நேரம், நான் தான் வருவேன்னு தெரியுதில்ல. இது நேச்சர் லைஃப் விட்டு மாற்றமானது. ஒரு மனிதனுக்கு மனைவி பிடிக்கணும், வீடு பிடிக்கணும், ஒரு மனை ஒரு மனிதனுக்கு தூக்கம் பிடிக்கணும். இதான் நேச்சர் லைஃப். இல்ல வீடு பிடிக்கல, வீட்டில் இருக்கிற மனைவி பிடிக்கல, வெளி வாழ்க்கை பிடிக்கிறதுன்னு சொன்னால் அங்க சாப்பிட்டு அங்க டிப்ஸ் கொடுத்துட்டு வர்றான். இங்க யார் வீட்டுல டிப்ஸ் கொடுக்கறது இல்ல. ஒரு வார்த்தை ஜஸாக்கல்லா ஹைர், ஒரு வார்த்தை கூட வர்றது இல்ல. அம்மா கையால சமைச்சு கொடுக்கறாங்க, சரி அக்கா சமைச்சு கொடுக்கறா, சரி மனைவி, ஒரு வார்த்தை கூட வர்றது இல்லைங்க. ஒரு புகழணும், அங்க போறான், டிப்ஸ் கொடுக்குறான், thank you, no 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 mention, thank you. அப்ப வீட்டில் இருப்பவர்களிடம் முகம் ஒரு மாதிரி, வெளியில இது இயற்கைக்கு மாற்றமானது. ஒரு மனிதனுக்கு வீட்டை விட வெளி வாழ்க்கை ருசிக்கிறது பிடிக்கிறதுன்னு சொன்னால் இது இயற்கைக்கு மாற்றமானது. அது இந்த மாதிரி கிறிஸ்துமஸ் விழாவும் சரி, இந்த மாதிரி நியூ இயர் விழாக்கள் பார்ட்டிங்கிற பேர்ல இது போன்ற சமுதாய சீர்கேடுகள். அல்லாஹ் நம் சமுதாயத்தை காப்பாற்றுவானாக. இந்த கிறிஸ்துமஸ் வரக்கூடிய நேரத்தில் முஸ்லிம்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், நமது ஈமானை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட விழிப்புணர்வு கொண்ட மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மிகவும் சேலஞ்சான சவாலான ஒரு விஷயம் நமது ஈமானை நாம் பாதுகாப்பது.
எனவே இது போன்ற நியூ இயரும் சரி, கிறிஸ்மஸ் விழாக்களும் சரி, சாண்டா கிளாஸுங்கிறது அதை ஒரு வியாபாரமாக்குறது, ஒரு வருஷம் பூரா குடிக்கிறது இல்லை. இந்த கிறிஸ்துமஸ் அன்றைக்கு மட்டும் உலகம் முழுவதிலும் அதிகமான குடிகாரர்கள் உருவாக்கப்படுகிறது. அறுபதுக்கும் மேற்பட்ட விபத்துகள் குடியினால தான் ஏற்படுகிறது, மதுவினால் தான் ஏற்படுகிறது. சர்வ சாதாரணமாக கிறிஸ்துமஸ் என்கிற பெயரில், இயேசு பிறந்தார் என்கிற பெயரில் சர்வ சாதாரணமாக மதுபானம் உலகம் முழுவதிலும் குடிக்கப்படுகிறது. இது போன்ற தீமையான நேரங்களில் நம் சமுதாய வாலிபர்கள், குறிப்பாக முஸ்லீம்கள், நம்முடைய ஈமானை நாம் பாதுகாக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஈமானுக்கு விடக்கூடிய சேலஞ்ச், ஒரு சவால். இது போன்ற நேரத்தில் உண்மையான ஈசாவின் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரச்சாரம், அவர்கள் சொன்ன விஷயங்கள் என்ன, கொள்கை என்ன, தத்துவம் என்ன, அவர்களுடைய உண்மையான மதம் மார்க்கம் இஸ்லாமாக இருந்தது. கிறிஸ்தவம் என்கிற ஒரு மதத்தையே அவர்கள் ஏற்படுத்தவில்லை. இந்த உண்மையை உலகத்திற்கு உரக்க சொல்ல வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.